இனங்களுக்கிடையில் சமாதானத்தையும் நல்லுறவையும் கட்டியெழுப்பும் வகையில் அனைத்து இன மக்களும் முன்வர வேண்டும் என அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சமூக தலைவர்கள் ஒன்றிணைந்து சிவில் சமூக சுயாதீன ஊடக மாநாட்டில் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அம்பாறை மாவட்ட சமூக ஒருங்கிணைப்பினை முன்னெடுப்பதற்கான பிராந்திய மையத்தில் செவ்வாய்க்கிழமை முப்பதாம் திகதி மாலை விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சமூக தலைவர்கள் ஒன்றிணைந்து மேற்கண்டவாறு தத்தமது கருத்தில் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அங்கு கருத்து தெரிவித்த அவர்கள்.
வீதமானவர்கள் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள், பௌத்தர்கள் முப்பத்தி எட்டு வீதம் இருக்கிறார்கள், தமிழர்கள் வந்து பதினைந்து வீதம் இருக்கின்றார்கள், மற்ற கிறிஸ்தவ இனங்கள் ஒரு வீதமாகவும் ஏனைய இனங்கள் ஒரு வீதமாக இருக்கின்ற அவ்வாறு ஒரு பன்மைத்துவ ஒரு கொண்ட ஒரு பூமி அம்பாறை மாவட்டம். குறிப்பாக பல பிரதேசங்களில் எவ்வாறு நாங்கள் பொதுவாக இருந்தாலும் எல்லா பிரதேசங்களிலும் வந்து எல்லோரும் கலந்து வாழுகின்ற ஒரு பூமியாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக அட்டாளைச்சேனை பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழுகிற நேரம் தமிழ் சகோதரர்கள் சிறுபான்மையாக வாழுகின்ற பிரதேசங்களும் பௌத்த சகோதரர்கள் சிறுபான்மையாக வாழுகின்ற பிரதேசங்களும் இருக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொரு சம்மாந்துறையை எடுத்துக்கொண்டால், அதாவது பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வாழுகின்ற பிரதேசத்தை எடுத்துக்கொள்கின்ற போது சம்மாந்துறை, அட்டாளைச்சேனை, அக்கரைப்பத்து, கல்முனை, சாய்ந்தமருது, நிந்தவூர், பொத்துவில் இந்த எல்லா பிரதேசங்களிலும் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாகவும் பௌத்த தமிழ் சகோதரர்கள் சிறுபான்மையாகவும் வாழ்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு மறுதலையாக கல்முனை கல்முனை ஆலையடிவேம்பு, காரைதீவு, திருக்கோயில், நாவிதன்வெளி பிரதேசங்களை எடுத்துக்கின்ற போது இங்கே தமிழர்கள், அதாவது இந்து சமயத்தை பின்பற்ற தமிழ் சகோதரர்கள் பெரும்பான்மையாகவும் மற்ற முஸ்லீம் மற்றும் பௌத்த சகோதரர்கள் நாட் சிறுபான்மையாகவும் வாழ்வதை பார்க்கிறோம். அதே போல லவ்கல, மகோயா, பதியத்தலவ, தமன, தேகித்த கண்டிய, உகன இந்த பிரதேசங்களை எடுத்துக்கொண்டு கொண்டு பௌத்த சகோதரர்கள் பெரும்பான்மையாகவும் இந்து முஸ்லீம் சகோதரர்கள் அந்த பிரதேசத்திலே ஒரு சிறுபான்மையாக வாழுகின்ற ஒரு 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 ஒருங்கிணைந்த ஒரு ஒரு பன்மைத்துவம் சம் மக்கள் சமூகத்தை கொண்ட ஒரு பிரதேசமாகத்தான் அம்பாறை மாவட்டம் இருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இந்த கட சுதந்திரம் அடைகின்ற போது அம்பாறை மாவட்டம் இலங்கையிலே ஒரு நல்ல வன வளங்களும் நீர்ப்பாசன வளங்களும் இயற்கை இயற்கை வசதிகளும் கூடிய ஒரு பிரதேசமாக இருந்தது. குறிப்பாக கிழக்கு மாகாணம் நாட்டிலே கரையோரத்திலே மூன்றில் ஒரு பகுதி கரையோரத்தை பகிர்ந்து கொள்கிறது. அதிலே அம்பாறை மாவட்டத்தினுடைய கரையோர பிரதேசங்கள் மிக முக்கியமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த சுற்றுலாத்துறை, சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற கவர்கின்றதை பொறுத்தளவிலே அம்பாறை மாவட்டத்திலே அருகம்பை பிரதேசம் மற்றும் இந்த மணற்பாங்கான கடற்கரை பிரதேசம் மற்றும் இந்த விவசாய காபட் வயல் நிலங்கள் என்று சொல்கின்ற இந்த மலையகத்திலே இருக்கின்ற தேயிலை தோட்டங்களை ஒத்த விவ ஒரு ஒரு எக்ரிகல்ச்சரல் சர்ஃபர்சி என்ற ஒரு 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 காபட் வயல் நிலங்களில் சுற்றுலா பழைய கன கவர்கின்ற வயல் நிலங்களையும் காட்டு பிரதேசங்களை வன வளங்களையும் வனவிலங்குகள் உள்ள பிரதேசங்களையும் நாங்கள் இப்போது வனவிலங்குகள் பற்றி இந்த அபிவிருத்தி திட்டங்கள் குறைவாக இருந்தாலும் சுதந்திரம் அடைகின்ற போது நாங்கள் நல்ல ஒரு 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 பிரதேசமாக அம்பாறை மாவட்டத்தை பார்க்க முடியும். குறிப்பாக இந்த சுதந்திரம் அடைந்த பிறகு முதல் முதல் கொண்டு வரப்பட்ட குடியேற்ற திட்டம் என்றாலும் நீர்ப்பாசன திட்டம் என்றாலும் கல்லோயா அபிவிருத்தி திட்டம் இலங்கையிலே முதல் கொண்டு வரப்பட்டது. அதே நேரம் இந்த அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற காணி பங்கீட்டை பொறுத்தளவிலே இந்த சமூகங்கள் மத்தியிலே இந்த காணி பங்கீடு ஒரு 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 முக்கியமாக அந்த உணர்வு ரீதியான ஒரு விடயமாக இருக்கின்றது. பொதுவாக இந்த காணி பிணக்குகளும் தான் அது சமய ரீதியான பிணக்குகளாக மத ரீதியான பிணக்குகளாக கடந்த காலத்திலே சமாதானத்துக்கு ஒரு சவாலான ஒரு சூழலை உருவாக்கி இருந்தார். ஆனால் ஒப்பீட்டு ரீதியிலே அம்பாறை மாவட்டம் இனங்களுக்கு இடையிலான உறவை நன்கு கையாள்கின்ற ஒரு பிரதேசமாகத்தான் இருந்திருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், கடந்த யுத்தம் முடிவின் போது இன்னும் மற்ற சமூகங்களுக்கு இடையிலான மேலும் ஒரு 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 நெகட்டிவ் பீஸ், அதாவது ஒரு ஒரு மறைமுகமான யுத்தம் வந்தபோது, ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் தான் இந்த கொத்து, அதாவது அந்த கற்பத்தை மலட்டுத்தன்மை ஏற்படுத்துகிற கொத்து என்ற பிரச்சனை உருவாகியது. ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் அது மேலோங்கி இருக்கவில்லை, அது ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தது. அது அம்பாறை மாவட்டத்துக்கு வெளியிலே தான் ஒரு ஒரு பத்தி எரியக்கூடிய பல கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருந்தது. இதற்கு முக்கியமான காரணம் இங்கே இருக்கின்ற சிவில் சமூகங்கள் இடையே, அதாவது நீங்கள் தமிழ் தமிழ் முஸ்லீம் பௌத்த என்று சிவில் சமூகங்கள் தனித்தனியாக செயற்பட்டு இருந்தாலும் கூட, குறிப்பாக பள்ளிவாசல் நம்பிக்கையாளர் சபைகள், கோயில் தர்மஹர்த்தாக்கள், விகாரைகளுடைய தர்மஹர்த்தாக்கள், இவ்வாறு இந்த சிவில் சமூகங்கள் தனிய இன ரீதியாக, மொழி ரீதியாக, மத ரீதியாக பிரிந்து செயற்பட்டாலும் கூட அவற்றுக்கிடையே ஒரு ஒற்றுமையான ஒரு சேர்ந்து வாழுகின்ற ஒரு போக்கு கடந்த காலத்தில் இருந்தது. அதனால் தான் கடந்த காலத்தில் நடந்த பல சம்பவங்கள் வந்து இந்த மா இந்த பிரதேசத்திலே தாக்கத்தை குறைக்கக்கூடியதாக இருந்தது. இந்த விடயங்களை நாங்கள் இந்த ஊடக மாநாட்டிலே எங்களோடு இங்கே கலந்து கொள்கின்ற சிவில் சமூக தலைவர்களை பொறுத்தளவிலே குறிப்பாக இந்த இந்த நாடு கடந்த முப்பது வருட கால யுத்தத்தை எதிர்நோக்கி ஒரு சீரழிவு நிலையை எதிர்நோக்கி இருந்தாலும் கூட அடுத்து வருகின்ற தொடர்ச்சியாக வருகின்ற தேர்தல் காலங்களிலே இருக்கின்ற யுத்த கால அராஜகங்கள் ஓய்வடைந்திருந்தாலும் இந்த தேர்தல் காலத்திலே இந்த அராஜக நிலைகள் அடிக்கடி ஒரு சிறு அளவிலே ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிலே தோன்றி இருப்பது ஒரு சவாலாக இருக்கின்றது சமாதானத்தை கொண்டு வருவதற்காக. எனவே நாங்கள் இன்று சிவில் சமூக தலைவர்களாக ஒன்றிணைந்து எவ்வாறு நாங்கள் எதிர்காலத்திலே எதிர்கால சந்ததிக்கு, குறிப்பாக இலங்கையை சொல்வார்கள் கிழக்கிலே சுவிட்சர்லாந்து என்று சொல்வார்கள், அவ்வாறு ஒரு நல்ல ஒரு இலங்கையை அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு கொண்டு செல்லலாம் என்பது தொடர்பாக குறிப்பாக இந்த இன ஐக்கியம், அதாவது இந்த தேர்காலத்தில் இந்த புதை போ போதைப் பொருள் மற்றும் மதுபான பாவனைகள் எவ்வாறு இந்த குடும்பங்களை சமூகங்களை சீரழிக்கின்றது, அந்த போலி செய்திகள் எவ்வாறு சீரழிக்கின்றது தொடர்பாக இந்த ஊடக மாநாட்டை நடத்தி வருகின்றோம். எனவே எங்களுடைய இந்த சிவில் சமூக தலைவர்கள் அம்பாறை மாவட்டத்திலே சமாதானத்தை சமாதானத்தை உணர்வதிலே பங்களிப்பு செய்கின்ற, அதாவது சிவில் சமூகங்கள பங்களிப்பு தொடர்பாக தான் இந்த ஊடக மாநாடு இடம்பெற்றிருக்கின்றது. உதாரணமாக அந்த சிவில் சமூகங்களை பொறுத்தவரையிலே சிவில் சமூகங்கள் உண்மையிலேயே சமாதானத்துக்கு பங்களிப்பு செய்கிறதா, அல்லது அந்த செய்கின்ற செய்கின்றதிலே விளைவுகள் வருகிறதா, அல்லது எதிர்கால ஒரு இந்த ஏர்லி மார்னிங் என்று சொல்வார்கள், ஏர்லி மார்னிங் ஏர்லி ரெஸ்பான்ஸ், எதிர்காலத்தில் நடக்கிற விடயங்களை முன்னறிந்து ஒரு ரெஸ்பான்சிபிளாக சிவில் சமூகங்கள் இருக்கிறதா என்பது தொடர்பாக நாங்கள் ஒரு கடந்த காலத்தில் ஒரு கலந்துரையாடல்களை நடத்தினோம். அந்த கலந்துரையாடல்கள் ரெண்டு சிவில் சமூக தலைவர் கொண்ட குழுக்களாக நடத்தப்பட்டது. ஒன்று அட்டாளைச்சேரியிலே திருக்கோயில், ஆலையடி ஒன்று, அக்கரைப்பற்று, அட்டாளைச்சேரி இந்த ஊர் பிரதேசங்களைச் சேர்ந்த தமிழ் முஸ்லீம் சமூகங்களைச் சேர்ந்த சிவில் சமூக தலைவர்களை எடுத்து அட்டாளைச்சேரி லோயிட்ஸ் ஹோட்டலிலே ஒரு கலந்துரையாடலை செய்திருந்தோம். அதே போல கல்முனை பிரதேசத்திலே இருக்கின்ற சிவில் சமூக தலைவர்களை ஒன்றிணைத்து கல்முனை, பாண்டிருப்பு, மருதமுனை, காரைதீவு, சம்மாந்துறை இந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற நாவிதன்வெளி இந்த பிரதேச சிவில் சமூக தலைவர்களை ஒன்றிணைத்து நானும் டொனிட்டா அவர்களும் ஒன்றிணைந்து அந்த கலந்துரையாடல்களை செய்திருந்தோம். குறிப்பாக எம்மை பொறுத்தளவில் நாங்கள் கடந்த காலத்திலே இந்த சமாதானத்தை கட்டியெழுப்புகின்ற வேலை திட்டத்திலே ஈடுபட்டு வருகின்றோம். உண்மையிலேயே இந்த சமாதானத்தை கட்டியெழுப்புற வேலை திட்டங்கள் எங்களுடைய பிரதேசத்துடைய தேவைகளை அறிந்து எங்களுடைய மக்களுக்கு சிவில் சமூகங்கள் விழிப்பூட்டப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதை உணர்வுதான் நாங்கள் இந்த சிவில் சமூக தலைவர்களோட கலந்துரையாடல் செய்தோம். அந்த இரண்டு குழுக்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஆறு சிவில் சமூக தலைவர்களோடு நாங்கள் இந்த ஊடக மகாநாட்டிலே சந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தளவிலே அம்பாறை மாவட்டம் இலங்கையிலே ஒரு மூன்று இனங்களும் முன்மாதிரியாக வாழுகின்ற ஒரு பிரதேசம். பல வகையிலுமே இது ஒரு பன்மைத்துவத்து கொண்ட ஒரு பிரதேசம். இன ரீதியாக, மொழி ரீதியாக, புவியியல் அமைப்பு ரீதியாக, காலநிலை ரீதியாக, அடுத்தது இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கின்ற ஒரு பிரதேசம். நாட்டினுடைய ஏனைய இடங்களைப் போல இந்த நாடு ஒரு ஒரு இந்து சமுத்திரத்தின் இருப்பிடமாக ஒரு செழிப்பான இதாக வந்தாலும் கூட சமாதானத்தை உணர்வுகளிலே பல சவால்களை எதிர்நோக்கி இருக்கின்ற இதே அம்பாறை மாவட்டமும் கடந்த யுத்த முப்பது வருட யுத்தத்தாலே பாதிக்கப்பட்டு, அதற்கு பிறகு இயற்கை அழிவுகளால் பாதிக்கப்பட்டு, இது தொடர்ந்தும் இந்த பொருளாதார மந்தத்தினால் பாதிக்கப்பட்டு, ஆனால் எதிர்காலம் குறித்த ஒரு நம்பிக்கையற்ற நிலையிலும் பல்வேறு இந்த அடி காலகாலங்களில் வருகின்ற தேர்தல் காலங்களில் நடக்கின்ற சில வன்முறை சம்பவங்கள், இந்த ஒவ்வொரு இனங்களுக்கு இடையிலேயே ஒரு ஒற்றுமையை குலைக்கின்ற வெறுப்பு பேச்சுக்கள், இவ்வாறான பல சம்பவங்களாலும் தொடர்ந்தும் இது ஒரு பாதிக்கப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நாங்கள் இன்று சிவில் சமூகமாக என்ன, அதாவது தமிழ் முஸ்லீம் என்று இன ரீதியாகவும் பிரதேச ரீதியாகவும் உள்ள சிவில் சமூகமாக சேர்ந்து எவ்வாறு இதை பங்களிப்பு செய்யலாம் என்ற அந்த வாய்ஸை ரேஸ் பண்ணுகின்ற ஒரு ஒரு நிகழ்வை தான் நாங்கள் செய்கிறோம். இந்த ஊடக மாநாட்டை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் பல ஆலோசனைகளை, பரிந்துரைகளை சொல்ல முடியும், சமூக ஊடகங்களோடாகவும் நேரடியாகவும் சொல்ல முடியும். எனவே நாங்கள் எதிர்காலத்திலே உங்களுடைய கருத்துக்களை, ஆலோசனை, இதே போன்று ஒவ்வொரு சிவில் சமூக தலைவர்களுடைய ஆலோசனை கருத்துக்களை சேர்த்துக்கொண்டு நாங்கள் பயணிக்க இருக்கின்றோம். அடுத்ததாக துனிதா அவர்கள் ஊடக மாநாடு சம்பந்தமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் அன்பின் பணிவு வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவர் மனங்களிலும் சாந்தியும் சமாதானமும் நிலவ இறைவனின் ஆசியை வேண்டிக் கொண்டு நான் திருமதி ஜெனிதா மோகன், ஒரு சமூக செயற்பாட்டாளர். காலத்தின் தேவை கருதி இந்த சிவில் சமூக உறுப்பினர்களின் ஊடக மாநாட்டில் சந்தித்திருக்கின்றோம். எமது நாட்டின் இன்றைய பொருளாதார நெருக்கீடு காரணம் காரணமாக நாம் சிவில் சமூக உறுப்பினர்கள் என்ற விதத்தில் பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களிடம் காணப்படுகின்றது. அதன் ஒரு கட்டமாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சிவில் சமூக உறுப்பினர்களை ஒருங்கிணைந்த கலந்துரையாடல்களின் முதல் கட்டமாக இந்த ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில விடயங்களை நாங்கள் எங்களது சமூகத்துக்காக எடுத்துச் செல்ல வேண்டிய பாரிய பொறுப்பு எங்களிடம் உள்ளது. அந்த விதத்தில் எமது நாடு ஒரு அழகான பூந்தோட்டம் போன்று பல்வேறு மலர்களை கொண்ட ஒரு அழகான பூந்தோட்டம் போன்று பல்லின மக்கள், பல்லின கலாச்சாரம், பல்வகை தன்மை என்று பல்வேறு சிறப்புகளுடன் காணப்படுகின்ற ஒரு அழகான நாடாகும். இந்த நாட்டில் வன்முறையற்ற கலாச்சாரம் பேணப்படும் போது இந்த நாடு ஒரு பாரிய அபிவிருத்தியை நோக்கி நகரும்.
அதாவது நாங்கள் அனைவரும் வன்முறையற்ற ரீதியில் முரண்பாடுகளை களைந்து சம வாய்ப்பு, சம வளப்பகிர்வு என்ற ரீதியில் சமமான தன்மை இடம்பெறும் போது இங்கு பாரியதொரு மாற்றத்தை காண முடியும். குறிப்பாக கடந்த காலங்களில் சில கசப்பான அனுபவங்களை நாங்கள் பார்க்கும்போது தனிநபர் பிரச்சினைகள் சமூக பிரச்சினைகளாக மாற்றப்படுகின்றது. எல்லை கிராமங்களில் ஒற்றுமையாக வாழுகின்ற பல்வேறு இனத்தைச் சேர்ந்தவர்கள் சில இனமையவாத கொள்கைகளால் அங்கு பல்வேறு தொடர்பாடல் ரீதியான விமர்சனங்களால் பல்வேறு வதந்திகளால் அங்கு முரண்பாடுகள் ஏற்பட்டு அது வன்முறைகளாக மாறிய சம்பவங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். எனவே வன்முறையற்ற ரீதியில் எங்களுடைய தொடர்பாடல்கள் அமைய வேண்டும் என்பது இந்த ஊடக மாநாட்டில் நாங்கள் கேட்கின்ற மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். எனவே கடந்த கால வடுக்களை களைந்து எதிர்காலத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற நோக்கில் நாங்கள் ஒவ்வொருவரும் சமூக பொறுப்புடையவர்களாக சமூகத்தில் ஆங்காங்கே எங்களிடம் வந்து சேருகின்ற வதந்திகளை நம்பாமல் அதனுடைய உண்மைத்தன்மைகளை நாங்கள் இனங்காண வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் எமது ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நல் சிவில் சமூக அமைப்புகள், அதாவது நல்லிணக்கத்துக்காக பாடுபடுகின்ற பல்வேறு சிவில் சமூக உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடன் சில வதந்திகள் வரும்போது அவர்களுடைய தொடர்பு கொண்டு அதனுடைய உண்மைத்தன்மையினை நாங்கள் அறிந்து எங்களுடைய சமூகத்துக்கு அதனை தெளிவுபடுத்த வேண்டிய பாரிய பொறுப்பும் எங்களுடைய சிவில் அமைப்பு உறுப்பினர்கள் அனைவரிடமும் இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் வரக்கூடிய சில வன்முறை சம்பவங்களை நாங்கள் முன்னெச்சரிக்கையோடு செயற்பட்டு அதனை களைய வேண்டும். ஏனென்றால் பல்லின மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில ஒரு இனத்தை இன்னொரு இனம் அடக்கி ஒடுக்கி வாழ்வதனால் அங்கு முரண்பாடுகள் தான் அதிகரிக்கும், வன்முறைகள் தான் வெடிக்கும். அந்த வன்முறைகள் விளைவுகள் எங்களுக்கு சில அனுபவங்களை கற்றுத்தந்திருக்கின்றது. எனவே நாங்கள் அனைவரும் ஒற்றுமையுடனும் எங்களுடைய இலங்கை மக்கள் என்ற ஒரு அடையாளத்துடன் நாங்கள் செயற்பட வேண்டும். அதாவது வன்முறையற்ற ஒரு கலாச்சாரத்தை பேணுவதற்காக நாங்கள் அனைவரும் வன்முறையற்ற அணுகுமுறையுடன் வாழ வேண்டும் என இந்த தருணத்தில் அனைவரிடமும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அம்பாறை மாவட்ட சிவில் சமூக தலைவர்கள் கலந்து கொள்ளும் சுயாதீன ஊடக மாநாடு சகவாழ்வு மையம் சம்மாந்துறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே எங்களுக்கு தெரியும், இன ஐக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சில விடயங்கள் குறித்து சமூக மட்டத்தில் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் எதிர்வரும் காலம் எமது நாடு தற்போது பொருளாதார துறையிலே பின்னடைந்து காணப்படுகின்றது. இனங்களுக்கிடையே புரிந்துணர்வு இல்லாத ஒரு தன்மை காணப்படுகின்றது. கடந்த காலங்களிலே யுத்த சூழலும் இயற்கை அனர்த்தமும் நடந்து நடைபெற்ற இந்த கால நாட்டிலே தற்போது எதிர்நோக்குகின்ற இந்த ஆண்டு ஒரு தேர்தல் காலமாக இருப்பதன் காரணமாக இனங்களுக்கிடையே ஐக்கியத்தை மேம்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு சிவில் அமைப்புகளுக்கு இடையிலே மிக முக்கியமான ஒரு கடமையாக பா பார்க்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள் என்ற அந்த தொனிப்பொருளிலே நாங்கள் செயற்பட வேண்டும். இந்த நாட்டிலே இருக்கின்ற பிரதான மதங்கள், ம மொழிகள் போன்ற இன சுதந்திரங்கள், அதாவது அந்தந்த மொழிகளும் அந்தந்த மதங்களும் தங்களுடைய சுதந்திரமாக செயற்படக்கூடிய அளவுக்கு சட்டங்கள் அமுல்படுத்தப்பட வேண்டும். பாரபட்சமற்ற முறையிலே சட்டங்கள் இயற்றக்கூடாது. எனவே அதிகாரிகள் மட்டத்திலேயும் உயர் அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள், பாதுகாப்புக்கு சட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர்கள் இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இனங்கள் ரீதியாக இருக்கப்படுகின்ற பிரச்சனைகளுக்கு அந்த இன ரீதியாக குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்தந்த பிரதேசங்களிலே சமூக முக்கியஸ்தர்களை கொண்ட இன ரீதியான குழுக்களை நாங்கள் அமைத்து அந்த பிரதேசங்களில் காணப்படுகின்ற அமைதியின்மை பிரச்சனைகளை நாங்கள் மிகவும் நல்ல முறையில் இணக்கப்பாட்டுடன் நாங்கள் அந்த தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு வருகின்ற போது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு வளமான ஒரு நாடு, நாம் அனைவரும் இளைஞர்கள் நல்ல ஒரு பொருளாதார சிந்தனையுடன் நாங்கள் இந்த நாட்டை வளப்படுத்த முடியும் என்ற ஒரு நல்ல புது புத்துணர்ச்சி ஏற்படுத்த முடியும். எனவே தான் நாங்கள் சமூக ரீதியாக பிரிந்து கொள்ள முடியா பிரியாமல், மொழி ரீதியாக, இன ரீதியாக, பிரதேச ரீதியாக பிரியாமல் நாங்கள் அனைவரும் ஒற்றுமைப்பட்டு பொது இலக்குக்கு நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே தான் தேர்தல் காலங்கள் வருகின்ற போது இவ்வாறான வன்முறைகளும் இவ்வாறான பிரிவுகளும் ஏற்படுவது சகஜம். கடந்த காலங்களிலே எமது நாட்டிலே தேர்தல் காலங்களிலே இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்பட்டு நாடு நல்ல தலைவர்கள் தெரிவு செய்யாமல் ஒரு ஒரு பின்தங்கிய நிலைமைக்கு தலைவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதனுடைய விளை வெளிப்பாடு தற்போது நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவேதான் நாங்கள் இன ரீதியாக நாங்கள் பிரிபடாமல் நாமல் அனைவரும் இலங்கையர்கள் என்ற உணர்வுடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.